இப்போ ஒருத்தருக்கு வந்து சுகர் இருக்கும், அவருக்கு வந்து 300 400ன்னு இருக்கும். அவரை வந்து இந்த அரிசி எடுக்கிறதுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கோங்க. இந்த அரிசி ஒரு மண்டலம் 48 நாள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வாங்க. எடுத்து முடிச்சதுக்கப்புறம் 48 நாளுக்கு அப்புறம் சுகரோட லெவலை செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக படிப்படியாக உங்களுக்கு குறைஞ்சிருக்கும். அதை தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கும் போது நாளடைவில் வந்து சுகர் வந்து முழுமையாக கட்டுக்குள்ள வந்துடும். இந்த பாரம்பரிய அரிசி மணிசம்பா அரிசி தினசரி உணவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம முன்னோர்கள் வந்து பாரம்பரிய அரிசி சாப்பிட்டனால தான் ஆரோக்கியமாக இருந்தாங்க. 60க்கு அப்புறம் 1960க்கு அப்புறம் இந்த பாரம்பரிய அரிசிகள்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இவ்வளவு நோய்கள் நமக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மளோட உணவில் வந்து பார்த்திங்கன்னா 70% அரிசி தான். நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட பேர் வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய அரிசி பாலா. நான் நிறையா பாரம்பரிய அரிசிகளை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு அற்புதமான அரிசியை பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்துக்கு இந்த அரிசி ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100ல் வந்து ஒரு 40-50 பேர் வந்து சர்க்கரை வியாதியில் வந்து பாதிச்சுட்டு இருக்கோம். அன்றைக்கி காலகட்டத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து பாரம்பரிய அரிசி வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கும்போது சர்க்கரை வியாதின்றது ஒன்று இல்லவே இல்லை, கம்மியாக தான் இருந்தது. அன்றைக்கி வந்து பயன்படுத்தின பாரம்பரிய அரிசி வந்து பார்த்திங்கன்னா மணி சம்பான்னு சொல்லிட்டு அந்த அரிசி. இந்த மணி சம்பா அரிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா தினசரி நம்மளோட உணவில் ஏதோ ஒரு வகையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு குறைய ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு பாரம்பரிய அரிசி மணி சம்பான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கனாவே கிடைக்கும் எல்லா இடங்கள்லையும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வியாதியில் பாதிச்சுட்டு இருக்கோம். அவங்க இதுலேருந்து மாறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பாரம்பரிய அரிசி மணி சம்பா அரிசி ஒரு நேரம் உணவாகவோ, இது வந்து வெள்ளை ரகமாக இருக்கும், மதிய உணவாகவோ இட்லி தோசையோ இல்லை கஞ்சியாவோ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் எடுத்துக்கும் போது உங்கள் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை தாராளமாக எடுத்துக்கோங்க இந்த பாரம்பரிய அரிசி. இப்போ ஒருத்தருக்கு வந்து சுகர் இருக்கும், அவருக்கு வந்து 300 400ன்னு இருக்கும். அவரை வந்து இந்த அரிசி எடுக்கிறதுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கோங்க. இந்த அரிசி ஒரு மண்டலம் 48 நாள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வாங்க. எடுத்து முடிச்சதுக்கப்புறம் 48 நாளுக்கு அப்புறம் சுகரோட லெவலை செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக படிப்படியாக உங்களுக்கு குறைஞ்சிருக்கும். அதை தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கும் போது நாளடைவில் வந்து சுகர் வந்து முழுமையாக கட்டுக்குள்ள வந்துடும். இந்த பாரம்பரிய அரிசி மணிசம்பா அரிசி தினசரி உணவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம முன்னோர்கள் வந்து பாரம்பரிய அரிசி சாப்பிட்டனால தான் ஆரோக்கியமாக இருந்தாங்க. 60க்கு அப்புறம் 1960க்கு அப்புறம் இந்த பாரம்பரிய அரிசிகள்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இவ்வளவு நோய்கள் நமக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மளோட உணவில் வந்து பார்த்திங்கன்னா 70% அரிசி தான், மீதி 30% தான் மற்றது இருந்துகிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நவீன அரிசிகள் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறனால நிறையா பிரச்சனைகளை நம்ம ஆளாக்கிட்டு இருக்கோம். ஐயா நம்மாழ்வார், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெல் ஜெயராமன் அவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாரம்பரிய அரிசியை வந்து நமக்காக மீட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அரும்பாடுபட்டு மீட்டு கொடுத்துருக்காங்க. இந்த அரிசியெல்லாம் நமக்கு இன்றைக்கி கிடைக்குதுன்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதெல்லாம் நம்ம எடுத்துட்டு நம்ம உடம்ப ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கும். இன்றைக்கி எவ்வளவோ மருந்து மாத்திரைகள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த ஒரு அரிசியை இந்த சர்க்கரைக்காக நீங்கள் தினசரி சாப்பிடுங்க. நீங்கள் உங்களோட ஆரோக்கியத்தை நீங்கள் கண்டிப்பாக கண் மூடாவே பார்க்கலாம். நீங்கள் நன்றி, வணக்கம்.